ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சின்ன சட்னி வீடியோ தாங்க. தேங்காய் இல்லாத சட்னி. இது வந்து இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எட்டு பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அது எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு வரமிளகா ரெண்டும் போட்டுக்கலாங்க. இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, புளி பார்த்திங்கன்னா குட்டியாக கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை வணக்கிக்கலாம். ரொம்ப வேக விடக்கூடாது. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வ வணக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு வணக்கினா போதுங்க. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதுக்கு கூட நம்ம வந்து பொட்டுக்கடலை மட்டும் இந்த இந்த கப்பில் ஒரு மெஷர் கப் போட்டிருக்கேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்படியே போடலை, இப்போ போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாட்டம் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நமக்கு தேங்காய் போடாமையே நமக்கு தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை தாளிச்சிக்கலாம். சட்டியில் வந்து வச்சுக்கலாம். அதே பேலன்ஸ் எண்ணெய் இருக்குது, அதிலே கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு தேங்காய் இல்லாத சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுத்தமாக கொஞ்சம் கூடி நம்ம தேங்காவே வைக்கல. ஆனால் பார்த்தா தேங்காய் சட்னி மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.